ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 4ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய பலன்களானது எப்படி இருக்க போகிறது, மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மார்ச் 4ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான திருப்பங்களை ஏற்படுத்த போவதாக ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுதுங்க. ஸோ இப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் சனி வந்து இருக்கிறாங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளானது வலம் வருகிறது. மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 4/3/2025 அன்று சுக்கிர பகவான் வக்ரமாகின்றார். 9/3/2025 அன்று புதன் பகவான் வக்ரமாகின்றார். 14/3/2025 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 18/3/2025 அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 30/3/2025 அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். பொது காரியங்களில் விருப்பமுள்ள மகர ராசி அன்பர்களே, நீங்கள் திறமைசாலியாகவும் இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் அறிவு திறன்களானது உங்களுக்கு கூடும். இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகளானது கிடைக்க பெறுவீர்கள். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால செல்வங்களானது சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகளானது நீங்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். பழைய பாக்கிகளானது வசூலாகுங்க. தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியங்களும் உண்டாகும். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. தேவையற்ற இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது உங்களுக்கு உதவிகள் செய்யும் போதும் கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
பெண்களுக்கு அறிவு திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாகவே எதிலும் வெற்றிகளானது கிடைக்குங்க. தேவையான பண உதவியும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினர் அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி கொடுக்குங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகளானது வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. லட்சியங்களானது கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. நிதானங்களானது தேவை. அரசியல் துறையினருக்கு கவனங்களும் உங்களுக்கு தேவைங்க. லாபங்களானது உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குங்க. சிறு சிக்கல்களானது ஏற்பட்டு மறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாங்க. சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியங்கள் சற்று குறைவாக வந்து கிடைக்கலாங்க. மன தைரியத்தினால வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர். கல்வியில் முன்னேற்றங்களானது காணப்படும். நண்பர்களின் உதவி சிறப்பாகவே வந்து இருக்கும் என்றாலுமே நல்ல நட்புகளை தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது. எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரும். எதிலுமே சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மாணவர்கள் கல்வியில் சற்று வந்து பார்த்திங்கன்னா கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கை அடைவீர். அதே போல கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படக்கூடுங்க. திருமண சுபகாரியங்களானது தடைகளுக்கு பின்னரே நிறைவேறும். புத்திர வழியில் நிம்மதி குறைவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களில் வீண் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது தோன்றும் என்றாலுமே ஒற்றுமையானது குறையாது. உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது அமையும் என்றாலுமே கூட்டாளிகளால் சற்று நிம்மதி குறைவுகளானது ஏற்படும். பயணங்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலுமே அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் வந்து செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண தேவைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தினால இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலமாக செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவானது இருக்கும். வாகன யோகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. எதில் கையெழுத்து போடுவதாக இருந்தாலுமே கவனங்கள் தேவை. எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கின்றார். கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்களானது உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகளானது ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பயனற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். பணி நிமித்தமாக வெளியூர் தங்க வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஆலோசனை செய்து கொள்வதும் நல்லது.
பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். அதேபோல் தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவதும் நல்லது. கலைத்துறையினருக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாகவே காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. பணவரவானது திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாகவே முன்னேற்றங்களுக்கான உதவிகளும் கிடைக்குங்க. அரசியல் துறையினருக்கு எதிலும் கூடுதல் கவனங்களை செலுத்துவது நல்லது. காரிய வெற்றியானது கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது அதிகப்படுங்க. தடைபட்டு வந்த காரியங்கள் சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வேகங்களானது காணப்படுங்க. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. இந்த காலகட்டத்தில் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. காரிய தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மனோதைரியங்களானது கூடும். எதிலும் மந்தமான ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். ஆனாலுமே கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்களானது நடந்து முடியும். மனக்குழப்பங்களும் உங்களுக்கு நீங்கும். அதே சமயம் வராமல் நின்ற பணமானது வந்து சேருங்க. பயணங்களானது சாதகமான பலனையே கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்தி அளிக்காத நிலைகளானது காணப்படுங்க. வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீர். புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள் நன்மையை கொடுப்பதாக இருக்குங்க. அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாக்கு வன்மையால் காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. ஆனால் மனதில் ஏதாவது சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் பண தேவைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களினுடைய உதவியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. புதிய சொத்து வாங்குவதில் கவனம் செல்லும். உத்தியோகஸ்தரர்களுக்கு எதிர்பாராத நிம்மதியானது கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய நலனில் அக்கறையை செலுத்துவார்கள். சக ஊழியர்களும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். தற்காலிக பணி நீக்கத்தில் இருந்தவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபணமாகி வேலையில் சேர்ந்து விடுவார்கள். வியாபாரிகளுக்கு வருமானங்களானது நன்றாகவே இருந்தாலும் போட்டிகளை சந்திக்க நேரிடும். அதனால வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக வந்து பேசணுங்க. கோபப்படக்கூடிய தருணங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே எந்த ஒரு முடிவையும் நீங்கள் செய்ய வேண்டும். மற்றபடி வெளி சந்தைகளை தேடி சென்று விற்பனையை விரிவுபடுத்துவீர். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளானது கிடைக்குங்க. மேலிடம் உங்கள் மீது முழு நம்பிக்கையை வைத்து முக்கிய பணிகளை கொடுக்கும். தொண்டர்களினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். உங்களுடைய திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சிரமமின்றி முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கட்சி பணிகளுக்காக சில புதிய பயணங்களையும் மேற்கொள்வீர்.
துறையினர் புதிய பொறுப்புகளை வந்து பெறுவீர்கள். புதிய பாணியில் வந்து பார்த்திங்கன்னா திறமையும் வெளிப்படுத்துவீர். சக கலைஞர்களினுடைய ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சந்தர்ப்பங்களை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டு துறையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் அடைவீர். பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமைகளானது இப்பொழுது சீராக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நீங்கள் காண்பீர். உற்றார் உறவினர்களிடமிருந்து நல்ல செய்திகளானது வருங்க. குடும்பத்தில் சுபகாரியங்களானது நிகழும். தெய்வ பலங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது நன்றாகவே வந்து இருக்கும். பணவரவானது சீராகவே வந்து இருக்கும். மேலும் பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்க. அதேபோல் நிரஞ்சன தேங்காய் தீபங்களை ஏற்ற வேண்டும். மறிக்கொழுந்து அல்லது துளசியை வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு படையுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.